வாழ்க்கையில் சில வாய்ப்புகள் வரும் பெற்றோர்களே. எங்க அம்மா என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னாங்க, யாராவது உனக்கு ரொம்ப கஷ்டம் கொடுத்தா அவங்கள மன்னிச்சிருப்பா. யார மன்னிக்கிறது? என்ன கஷ்டம் கொடுத்தவங்களா? ஏமான்னு கேட்டேன். அவங்க உன் மன்னிப்புக்கு உரியவர்கள் என்பதற்காக அல்ல, நீ நிம்மதியாக இருக்க வேண்டும் என்பதற்காக அவர்களை மன்னித்து விடு. அம்மா சொல்லி கொடுத்ததுங்க. மன்னிக்கிறது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? நாம மனசுல வச்சுக்கிட்டே அலைய முடியாது. கெட்டதிலும் நல்லதை பாருங்க. உண்மையா சொல்றேன், கெட்டதை நீங்கள் கவனிக்காமல் இருக்காதீர்கள். கெட்டதை கவனியுங்கள், நல்லதை வளர்த்தெடுங்கள். நல்லது அந்த கெட்டதை தன் ஆளுகைக்குள் கொண்டு வந்து இல்லாமல் ஆக்கும். இதுதான் சூட்சுமம், இதுதான் சூட்சுமம். இதை நம்புங்கள், நன்மையின் மீது நம்பிக்கை வையுங்கள். தீமை ஏதாவது இருந்தால் பொறுமையுடன் கையாளுங்கள். நன்மையின் பின்னால போங்க, நீங்கள் தீமையாக வெளிப்படாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த டீச்சர்ஸ் இருக்காங்கல்ல, கொஞ்சம் கவனத்தோடு அவர்களை கையாளுங்கள். நான் இன்னைக்கு ஒரு விஷயம் சொல்றேங்க. என்ன நோக்கத்திற்காக நீங்க எந்த பேச்சுக்காக எந்த விஷயத்திற்காக ஈடுபடுத்தி இங்க வந்தீர்கள் என்று எனக்கு தெரியாது. ஆனால் உங்களிடத்தில் ஒரு பெற்றோராக ஒரு ஆசிரியையாக நான் வைக்கின்ற வேண்டுகோள், கிவ் 1 hour, மாதத்திற்கு 1 மணி நேரம் உங்கள் குழந்தையின் ஆசிரியையோடு பேசுவதற்கு ஒதுக்குங்கள். 1 hour வந்து கேளுங்க. உங்க குழந்தை என்ன உங்களுக்கு புரியாதுங்க. அவ என்ன படிக்கிறான்னு உங்களுக்கு தெரியும். நான் இது வரைக்கும் என்ன படிச்சிருக்கேன்னு எங்க அம்மாக்கு தெரியாத. அவ்வளவு ஆளுமையோட பேசுவாங்களே எங்க அம்மா. ஆமா, அவ டிகிரி வாங்கினதுக்கு நீங்க தான் காரணம்னு சொல்லி சொன்னா. ஆனா அவ ரொம்ப புத்திசாலியான பொண்ணு, ரொம்ப thanks. யார்கிட்ட தெரியுமா சொன்னாங்க? தமிழ் யூனிவர்சிட்டியினுடைய வைஸ் சான்சலர் சுந்தரமூர்த்தி சார், அவர் தான் என்னுடைய பிஹெச்டிக்கு கைடு. அவ டிகிரி வாங்குறதுக்கு நீங்க தான் காரணம்னு அவ சொன்னா. ஆனாலும் அவ ரொம்ப புத்திசாலியான பொண்ணு, ரொம்ப thanks. என்ன வார்த்தை இருக்கு தெரியுமா இதுல? உன்னால மட்டும் அவ வாங்கல, அவ தான் புத்தியாலேயும் தான் அதை வாங்கியிருக்கா, நீ ஹெல்ப் பண்ணல, அதுக்கு தேங்க்ஸ்ன்னு சொல்லிச்சு எங்க அம்மா. சூட்சுமா சொல்லி விட்டுருங்க, சொல்லுங்க.